ஏசாயா தீர்க்கதரிசியின் வார்த்தைப்படி பூமிக்கு வந்துதித்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தீர்க்கன் வார்த்தை நிறைவேற. தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. மத்தேயு 1:22. அதோனிராம் ஜட்சன் பர்மாவில் பல வருடங்களாக ஊழியம் செய்து வந்தார். ஆனால் எந்தவித ஆத்தும அறுவடையும் அவர் காண முடியவில்லை. 6 வருடம் ஊழியம் செய்த பிறகுதான் முதல் ஆத்துமாவையே ஆதாயம் செய்ய முடிந்தது அவரால். பல வருடங்கள் அவரது ஊழியத்தின் பாதை இருள் நிறைந்ததாகவே தோற்றமளித்தது. எந்தவித அறிகுறியும் காணாமல் இருந்தது. ஏமாற்றத்தின் நடுவிலும் விடாமல் ஊழியம் செய்தார் அதோனிராம். உங்களால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி ஊழியம் செய்ய முடிந்தது என்று அநேகர் அவரிடம் கேள்வி கேட்டனர். அதற்கு ஜட்சன், நான் சூழ்நிலையை அல்ல, தேவனது வாக்குத்தத்தத்தை நம்பியிருக்கிறேன் என்று பதில் கொடுத்தாராம். ஆம், பல ஆண்டுகளுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான சபைகளை நிறுவி ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்களை ஆண்டவருக்காக ஆதாயம் பண்ணினார் ஜட்சன். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பும் ஒரு தீர்க்கதரிசியின் வார்த்தை நிறைவேறுதலாக காணப்பட்டது. ஒரு கன்னிகையின் மூலமாக நிறைவேறப்பட வேண்டும் என்பது பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசியின் மூலமாய் தேவன் வெளிப்படுத்திய தீர்க்க தரிசனம். ஆனால் இதில் மரியாளின் மனக்குழப்பத்தை பார்க்கிறோம். இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ என்று கலங்கினாள். யோசேப்போ ரகசியமாய் மரியாளை தள்ளிவிட எண்ணினான். ஆனால் இந்த மன போராட்டங்கள் நடுவிலும் தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறது என்ற உணர்வு மரியாளுக்கும் யோசேப்புக்கும் தோன்றியதினால், அந்த வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்ததினால் அவர்களுக்கு அது மன அமைதியை கொடுத்திருந்தது. எத்தனை விதமான பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொண்ட போதும் அதை சவாலாக சந்தித்து இன்றும் நாம் பேசுகின்ற ஒரு நபர்களாக மரியாளும் யோசேப்பும் திகழ்கின்றனர். குழந்தை பேறு, குழந்தையை பெற்றெடுத்த பின்பு அங்கிரு நடந்த சூழ்நிலை எல்லாமே பயங்கர ஒரு கஷ்டமான பாதையில் அவர்கள் கடந்து சென்றாலும் வார்த்தையின்படி தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலுக்கு அவர்கள் அர்ப்பணித்ததை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்விலும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கு மன அமைதியின் வெளிச்சத்தை நிச்சயம் தரும். பலவிதமான குழப்பத்தோடு சஞ்சலத்தோடு நாம் காணப்பட்டாலும் ஆண்டவரது வசனம் என்னை பாதுகாக்கும், அவரது வார்த்தையை நம்பியிருக்கிறேன், அவர் எனக்கு குறித்ததை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு நாம் செயல்படும்போது நிச்சயம் நமது வாழ்க்கையிலும் ஆண்டவரது வாக்குத்தத்தம் நிறைவேறி ஆண்டவருக்காக நாம் பயன்பட முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி ஆண்டவரே நீர் இந்த உலகத்தில் வந்து பிறந்தீர். அதற்காக மரியாளும் யோசேப்பும் வார்த்தை நிறைவேறுவதற்காக ஆண்டவரே தங்களை அர்ப்பணித்தார்கள் இயேசப்பா. அப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளை நாங்கள் கடந்து செல்லும் போதும் ஆண்டவரே உமது வார்த்தைக்கு காத்திருக்கவும், ஆண்டவரே உமது வாக்குத்தத்தம் நிறைவேறுதலுக்கு எங்களை அர்ப்பணிக்கவும் தக்கதான கிருபை தாரும். ஆண்டவரே உமது வாக்குத்தத்தம் எங்களுக்கு குறித்ததை நீர் நிறைவேற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கும் கிருபைகளை தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.